வணக்கம் அன்பான நேயர்களுக்கு, நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இச்சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். திருமணமான பிள்ளைகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை பாடங்கள். அவர்கள் வேறு, நீங்கள் வேறு. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளைத் தவிர வேறு உலகம் இல்லை. அவர்களுக்காகத்தான் வாழ்வீர்கள். ஆனால் திருமணமான உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் குடும்பம்தான் பெரிது. நீங்கள் அவர்கள் பெற்றவர்களாக இருந்த போதிலும் உங்களை கொஞ்சம் தள்ளித்தான் வைப்பார்கள். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். திருமணத்துக்கு முன் இருந்த நெருக்கம் இருக்காது. பெண்கள் திருமணத்திற்கு பின்னாலும் பெற்றோரோடு இன்னும் நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் ஆண்கள் திருமணத்திற்கு பின் பெற்றாரோடு முன்பு இருந்த நெருக்கம் இருக்காது. இதை அப்பா எளிதாக ஏற்றுக்கொள்வதைப் போல் அம்மாவால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. இதனால் வருவதுதான் மாமியார் மருமகள் சண்டைகள். உங்கள் பிள்ளைகள் நிறைய உங்களிடமிருந்து மறைப்பார்கள் திருமணத்திற்கு முன்னால். உங்கள் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் திருமணமான பின் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை மூடு மந்திரமாக மாறிவிடும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் பொருளாதார வளர்ச்சி எதுவும் உங்களுக்கு தெரியாது. உங்கள் தேவைகளை உங்கள் தேவைகளைத்தான் பூர்த்தி செய்வார்கள். உங்கள் பிள்ளைகள் திருமணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்வாதாரத்திற்கு வேண் தேவையானவற்றை மட்டும்தான் நிறைவேற்றுவார்கள். அவர்களை வளர்ப்பதற்காக நீங்கள் உங்கள் ஆசைகளை எல்லாம் அடக்கி வாழ்ந்ததை மறந்து விடுவார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வசதி வந்தாலும் உங்கள் ஆசைகளை பெரிது படுத்த மாட்டார்கள். உங்களுக்கு வயதாகிவிட்டது, வீட்டோடு அடங்கி பேரன் பேத்தியை பார்த்து கொண்டு இருக்கணும் என்றுதான் எதிர்பார்ப்பார்கள். எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை அலட்சியப்படுத்துவதில்லை. ஆனால் முக்கால்வாசி பிள்ளைகள் கடனுக்கென்று தான் பெற்றவர்களை பார்த்து கொள்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.